அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை, சஃபர் பிறை 7, ஹிஜ்ரி 1447, 1 ஆகஸ்ட் 2025. தலைப்பு உமது நண்பர். தலைப்பு உமது நண்பர். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இரத்த வழி சொந்தங்களிடையே இருப்பதைப் போன்று அல்லது அதை விடவும் நெருக்கமான ஒரு பந்தத்தை நண்பர்களிடையே அவன்தான் உருவாக்கி வைத்திருக்கிறான். நண்பர்களின் உள்ளங்களில் அளவு கடந்த நேசத்தையும் பாசத்தையும் நெருக்கத்தையும் அவன்தான் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ ஸலவாத்தும் சலாமை பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூனு மஅஸ் ஸாதிகீன். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். மேலும் சொல்லிலும் செயலிலும் உண்மையாக இருப்பவர்களுடன் பழகுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, நெருக்கடியான காலங்களில் உன்னை கைவிடாத ஒருவரை பற்றி இன்றைய குத்துபாவில் பேச இருக்கிறோம். எவ்வித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் அவர் உனக்கு நல்ல நல்ல வழிகளையும் ஆலோசனைகளையும் சொல்கிறார். நீ தடுமாறி நிற்கும் போது அவர் உனக்கு பக்கபலமாக இருக்கிறார். உனக்கு ஏதேனும் தேவை இருந்தால் உடனடியாக அவர் ஆதரவளிக்கிறார். சுபிட்சமான காலங்களில் அவர் உனக்கு கூடுதல் உற்சாகத்தை ஏற்படுத்துகிறார். துக்கமான சமயங்களில் அவர் உனக்கு உறுதுணையாக இருக்கிறார். உமது இறைவனை நீ முற்றிலுமாக மறந்து வாழும்போது அது குறித்தான எச்சரிக்கை உணர்வையும் நினைவூட்டலையும் அவர் உனக்கு தருகிறார். நீ உனது இறைவனின் நினைவிலேயே தொடர்ந்து நீடிக்கும் போது மென்மேலும் அவர் அதனை உனக்கு வலியுறுத்தி கொண்டே இருப்பார். அவர்தான் நண்பராவார். நண்பர் என்றால் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? நண்பர் என்ற சொல்லுக்கு அரபியில் அஸ்ஸதீக் என்று சொல்லப்படும். இந்த வார்த்தையிலேயே மிக உண்மையாக நடப்பது என்கிற உட்பொருள் இருக்கிறது. அதாவது தான் காட்டும் பாசத்தில் வெளிப்படுத்தும் நேசத்தில், அதாவது தான் காட்டும் பாசத்தில் வெளிப்படுத்தும் நேசத்தில் நெருக்கத்தில் மிக உண்மையாக நடந்து கொள்வார் என்பது இதன் பொருளாகும்.
இதை பற்றி அல்லாஹு தஆலா தனது வேதத்தில் கூறியிருக்கிறான். அதாவது, நீங்கள் யார் யார் வீட்டில் மிக உரிமையோடு சாப்பிடலாம் என்கிற உறவினர்களின் பட்டியலை இறைவன் கூறுகிறான். அதில் அவன் தொடர்ந்து கூறும்போது தந்தை, தாய், சகோதரன் என்று வரிசையாக பட்டியலிடுகிறான். இவ்வாறு வரிசைப்படுத்தி கூறும்போது உங்களுடைய நண்பரையும் அந்த பட்டியலில் சேர்த்து கூறுகிறான். அவு சதீகிக்கும் லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தஅகுலு ஜமீஆ. வீட்டில் உள்ள ஒவ்வொரு உறவினர்களின் பட்டியலை குறிப்பிடும் இறைவன் அதில் நண்பர்களையும் சேர்த்து இவ்வாறு கூறுகிறான். உங்கள் தோழர்கள் வீட்டில், உங்கள் நண்பர்கள் வீட்டில் நீங்கள் உணவு புசிப்பது உங்கள் மீது குற்றமாகாது என்று அந்த நீண்ட நெடிய வசனத்தில் கூறுகிறான். உங்களுடைய நபியும் நேசருமாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தனக்கென மிக உண்மையான தலைசிறந்த நண்பரை வைத்திருந்தார்கள். சங்கை நிறைந்த திருக்குர்ஆனும் அவர்களின் உண்மையான நட்பை பற்றி பறைசாற்றுகிறது. மிகவும் நெருக்கடியான ஆபத்தான ஒரு கட்டத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு இடையே நடந்த உரையாடலை பற்றி இறைவன் பின்வருமாறு மிக தெளிவாக எடுத்து கூறுகிறான். சானிய ஸ்னைனி இத் ஹுமா ஃபில் காரி இத் யகூலு லிசாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. மலைக்குகையில் இருந்த இருவரில் ஒருவராக அவர் இருந்தபோது எதிரிகள் சூழ்ந்து கொண்ட சமயத்தில் தன்னுடன் குகையில் இருந்த தோழராகிய அபூபக்கரை நோக்கி, நீர் கவலைப்படாதே, நீர் கவலைப்படாதீர், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று ஆறுதல் கூறிய போதும் அல்லாஹ் அவருக்கு தன் புறத்திலிருந்து மன நிம்மதியை அளித்தான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு நண்பர் என்பவர் அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்பாக இருப்பார், அல்லது மோசமான பின்விளைவுகள் அல்லது பாதிப்புகளை ஏற்படுத்தும் வழிகளை நோக்கி அழைத்துச் செல்பவராக இருப்பார். இது குறித்து இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். மஸலுல் ஜலீசி ஸாலிஹி வஸ்ஸூஇ கஹாமிலில் மிஸ்கி வ நாஃபிகில் கீர் ஃபஹாமிலுல் மிஸ்க் இம்மா அன் யுஹ்ஸீக் وإما أن تبتاع منه وإما أن تجد منه ريحا طيبة ونافخ الكير إما أن يحرق ثيابك وإما أن تجد ريحا خبيثا. நல்ல நண்பன் மற்றும் கெட்ட நண்பனின் நிலையானது கஸ்தூரியை சுமக்கிறவனின் நிலையையும் உலைக்களத்தில் உலை ஊதுகிறவனின் நிலையையும் ஒத்திருக்கிறது. கஸ்தூரியை சுமப்பவன் ஒன்று அதை உனக்கு அன்பளிப்பாக தரலாம், அல்லது நீ அவனிடமிருந்து அதை விலைக்கு வாங்கிக் கொள்ள முடியும், அல்லது அதிலிருந்து நீ நறுமணத்தையேனும் பெற்றுவிடலாம். ஆனால் உலை ஊதுபவனோ ஒன்று உன்னுடைய ஆடையை எரித்து கரித்து விடுவான், அல்லது அவனிடமிருந்து நீ மோசமான வாடையையாவது அடைந்தே தீர்வாய் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனுக்கு பின்வருமாறு அறிவுரை கூறியுள்ளார்கள். கெட்ட நண்பனோடு பழகுபவன் கண்டிப்பாக முன்னேற மாட்டான், உருப்பட மாட்டான். நல்ல நண்பனோடு தொடர்ந்து பழகுபவன் கண்டிப்பாக அதிக பயன்களை பெறுவான் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆம், அல்லாஹுவின் மீது ஆணையாக எத்தனையோ பேர் தனது நல்ல நண்பரோடு கைகோர்த்து சென்றதால் வாழ்வில் முன்னேறி இருக்கிறார்கள். தனது எல்லா நிலைகளையும் மிக சீராக வைத்திருக்கிறார்கள். அதே போன்று எத்தனையோ பேர் மோசமான நண்பர்களின் சகவாசத்தில் இருந்ததால் வாழ்வில் பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள். தீய நட்பினால் சொல்லொன்னா துயரத்தை தான் பெற்றிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், ஃபஅதபிரு யா உலில் அப்சார், அகப்பார்வை உடையவர்களே, அகப்பார்வை உடையவர்களே, இதை கொண்டு நீங்கள் அறிவுணர்ச்சி பெறுவீர்களாக என்று இறைவன் அறிவுரை கூறுகிறான். எனவே இத்தகைய இருவகையான நண்பர்களில் யாரை நாம் தேர்ந்தெடுப்பது என்கிற கேள்வியை நம்மில் ஒவ்வொருவரும் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த சமயத்தில் இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனக்கு தக்க பதிலை பின்வருமாறு கூறுகிறார்கள். லா தஸ்ஹப் இல்லா முஃமினா, உண்மையான இறை நம்பிக்கையாளரை தவிர வேறு யாரிடமும் நீ பழகாதே. உண்மையான இறை நம்பிக்கையாளரை தவிர வேறு யாரிடமும் நீ பழகாதே என்று அறிவுரை கூறுகிறார்கள். ஏனெனில் நல்ல நண்பருடைய நிலையை நீங்கள் பார்க்கும்போது உங்களையும் அது நல்ல விதமாக தூண்டுகிறது. அவர் எடுத்து கூறும் அறிவுரைகளால் நீங்கள் இறைவனை நோக்கி முன்னேறுகிறீர்கள். உலகியல் விவகாரங்களில் அவர் தனித்துவமாக சிறந்து விளங்குவதையும் நீங்கள் கண்கூடாக காண்கிறீர்கள். தனது மார்க்க விவகாரங்களையும் வணக்க வழிபாடுகளையும் அவர் சரிவர நிறைவேற்றி வருகிறார். நீங்கள் அவரிடம் ஆலோசனை கேட்கும் போது மிக நேர்மையாக பதிலளிக்கிறார். உண்மையான கருத்துக்களை மட்டும் எடுத்து கூறுகிறார். அவர் தமக்கு இயன்ற அளவு உமக்கு உதவி கொண்டே இருக்கிறார். நீங்கள் யாரோடு நெருக்கமாக பழகுகிறீர்கள்? நீங்கள் யாரோடு நெருக்கமாக பழகுகிறீர்கள் என்று ஒரு நல்லவரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர், நான் பழகுபவர் மார்க்க வழிபாடுகளை முழுமையாக நிறைவேற்றி வருகிறார், நேர்மையான சிந்தனையை கொண்டிருக்கிறார். என்னதான் நெருங்கி பழகினாலும் தமக்கான வரையறையையும் கட்டுப்பாடுகளையும் புரிந்து செயல்படுவார். வெகு தொலைவில் இருந்தாலும் கண்டிப்பாக அவர் நம்மை மறக்க மாட்டார். அருகில் இருந்தால் வாஞ்சையோடு வரவேற்று தமது உற்சாகத்தை வெளிப்படுத்துவார்.
அருகில் இருந்தால் வாஞ்சையோடு வரவேற்று தமது உற்சாகத்தை வெளிப்படுத்துவார். நீங்கள் அவரை விட்டு விலகி தொலைவில் போகக்கூடிய நிலை வந்தாலும் அவர் உங்கள் மரியாதையையும் கௌரவத்தையும் காப்பாற்றுவார். அவரிடம் உதவி கேட்டால் கண்டிப்பாக அவர் தன்னால் முடிந்ததை செய்து கொடுப்பார். ஏதேனும் கோரிக்கை வைத்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார். இத்தகைய ஒருவரிடம்தான் நான் நெருங்கி பழகுகிறேன், இத்தகைய ஒருவரிடம்தான் நான் நெருங்கி பழகுகிறேன் என்று அந்த நல்லவர் பதிலளித்தார். மேலே கூறிய கூற்றுக்களை இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் சொல் உண்மைப்படுத்துகிறது. ஹைருல் அஸ்ஹாபி இன்தல்லாஹி ஹைருஹும் லிஸாஹிபிஹி வ ஹைருல் ஜீரானி இன்தல்லாஹி ஹைருஹும் லிஜாரி. ஒன்றாக பழகும் தோழர்களில் தனது தோழரிடம் நல்ல முறையில் பழகுபவரே அல்லாஹ்விடம் மிகச்சிறந்த தோழராவார். ஒன்றாக பழகும் தோழர்களில் தனது தோழரிடம் நல்ல முறையில் பழகுபவரே அல்லாஹுவிடம் மிகச்சிறந்த தோழராவார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். முஃமின்களே, ஒரு நல்ல நண்பர் என்பவர் அதிக பயன்களை தரக்கூடிய நற்பாக்கியம் நிறைந்த ஒரு மரத்தை போன்றவராவார். அந்த மரத்தின் நிழலில் நீயும் இளைப்பாறலாம். அந்த மரத்தின் பயன்கள் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கெட்ட நண்பன் தனது நயமான பேச்சுக்களால் உன்னை ஏமாற்றுவான். மோசமான தனது செயல்பாடுகளால் உன்னை தவறாக வழிநடத்துவான். அவன் கெட்ட பெயர் எடுப்பதால் உனது நற்பெயருக்கும் களங்கம் ஏற்படும். உனது பொன்னான நேரத்தை வீணடித்துக் கொண்டே இருப்பான். உமது உற்பத்தி திறனை வெகுவாக குறைத்து விடுவான். சீரான உனது வாழ்வை சரிவை நோக்கி இழுத்துச் செல்வான். எனவே இத்தகைய மோசமான நண்பர்களை பற்றி நீ கவனமாக இரு. இத்தகைய மோசமான நட்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து முற்றிலுமாக ஒழித்து விடு. ஏனெனில் இவனோடு பழகுவது உடனடியாக பேரழிவை ஏற்படுத்தாது. மாறாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து உமது இம்மை வாழ்வையும் மறுமை வாழ்வையும் முற்றிலும் ஒழித்துவிடும். நேரடியாக பார்த்தால் இத்தகைய பேரழிவு உனக்கு புலப்படாது. எனினும் அவனது பேச்சும் பழக்க வழக்கங்களும் அத்தகைய வீழ்ச்சியை நோக்கி உன்னை சிறுக சிறுக தள்ளிவிடும். பின்னாளில் பின்வருமாறு புலம்பும் நிலை ஏற்படுவதற்கு முன்னரே நீ தற்போது எச்சரிக்கையாக இரு. மோசமான நட்பினால் பாதிக்கப்பட்டவன் பின்னாளில் எப்படி புலம்பிக் கொண்டிருப்பான்? மோசமான நட்பினால் பாதிக்கப்பட்டவன் பின்னாளில் எப்படி புலம்பிக் கொண்டிருப்பான் என்பதை பற்றி இறைவன் திருமறையில் பின்வரும் வசனத்தில் கூறுகிறான். யா வைலதா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா லகத் அضلني அனி ஸிக்ரி பஅத இத் ஜாஅனி வகான ஷைத்தானு லில் இன்சானி ஹதூலா. என் துக்கமே, என் கேடே, பாவம் செய்யும்படி தூண்டிய இன்னவனை நான் எனது நண்பனாக ஆக்காமல் இருந்திருக்க வேண்டாமா? என் துக்கமே, பாவம் செய்ய தூண்டும் இத்தகையவனை நான் எனது நண்பனாக ஆக்காமல் இருந்திருக்க வேண்டாமா? நல்லுபதேசம் என்னிடம் வந்ததன் பின்னரும் அதிலிருந்து அவன் என்னை திருப்பி விட்டானே என்று புலம்புவான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். எனவே கெட்ட நட்பை விட்டொழிப்பதில் நீ மிக உறுதியாக இரு. ஏனெனில் யாரோடு பழகுகிறோமோ அவரின் பழக்க வழக்கங்களே நம்மிடம் பிரதிபலிக்கும் என்பதை நீ நன்கு அறிந்திருக்கிறாய். இது குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் மர்உ அலா தீனி ஹலீலி ஃபல்யன்துர் அஹதுக்கும் மை யுஹாலில். ஒரு மனிதன் தனது நண்பனின் வழிமுறைப்படியே நடந்து கொள்கிறான். ஒரு மனிதன் தனது நண்பனின் வழிமுறைப்படியே நடந்து கொள்கிறான். எனவே உங்களில் ஒருவர் தான் யாருடன் நட்பாக இருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ளட்டும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறுகிறார்கள். மேலும் ஒரு கவிஞர் இவ்வாறு கூறுகிறார், ஒரு மனிதனை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நேரடியாக அவனை பற்றி கேட்காதே, அவனோடு நெருக்கமாக இருப்பவனை பற்றி விசாரித்துக் கொள். ஏனெனில் நெருங்கி பழகும் ஒவ்வொருவரும் தான் யாரோடு நெருங்கி இருக்கிறோமோ அவரை போன்றே நடந்து கொள்கிறார். ஏனெனில் நெருங்கி பழகும் ஒவ்வொருவரும் தான் யாரோடு நெருங்கி இருக்கிறோமோ அவரை போன்றே நடந்து கொள்கிறார் என்று இந்த கவிஞர் கூறுகிறார். சிறப்பிற்குரிய தந்தைமார்களே, பிள்ளைகளின் நலனில் வளர்ச்சியில் பேர் ஆர்வம் கொண்டிருப்பவர்களே, நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு உதவியாக இருங்கள். தகுந்த ஆலோசனையை வழங்குங்கள். பிள்ளைகள் யாரோடு அதிக நேரம் செலவழிக்கிறார்கள் என்பதை கண்காணியுங்கள். அவர்களின் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கண்ணும் கருத்துமாக விழிப்போடு கவனித்து வாருங்கள். ஏனெனில் நீங்கள்தான் உங்கள் பிள்ளைகள் நலனில் அதிக அக்கறையோடு இருக்க வேண்டும். இதற்காகவே உங்கள் வாழ்வை நீங்கள் அர்ப்பணித்து வர வேண்டும். மார்க்க வழிபாடுகளை சரிவர நிறைவேற்றுவது, சமுதாயத்தோடு இணங்கி வாழ்வது, சுயமரியாதை மற்றும் கௌரவத்தை காப்பாற்றுவது உள்ளிட்டவற்றை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். மேலும் பிள்ளைகளின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள். வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகளையும் எதிர்கால வளர்ச்சிகளையும் பிள்ளைகளுக்கு எடுத்து கூறுங்கள். எதிர்காலத்தில் அவர்கள் முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றால், எதிர்காலத்தில் பிள்ளைகள் முன்னேற வேண்டுமென்றால் தற்போது அதற்கான மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதை அவர்களுக்கு புரிய வையுங்கள். கெட்ட நண்பர்கள் நாம் கொடுப்பதை வீணடித்து விடுவார்கள். நீங்கள் செலவழிப்பதை ஒரு பொருட்டாகவே கருத மாட்டார்கள். நீங்கள் கட்டி காத்த மரியாதை மற்றும் திறம்பட உருவாக்கிய ஆக்கத்திறன், உற்பத்தி திறன் உள்ளிட்டவற்றை முற்றிலும் அழித்து விடுவார்கள். எனவே கெட்ட நண்பர்களிடம் சகவாசம் கொள்வதை விட்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். பின்வரும் எச்சரிக்கையை நன்கு சிந்தித்து பாருங்கள்.
நீ ஒரு கட்டிடத்தை பார்த்து பார்த்து மிக நேர்த்தியாக கட்டி வருகிறாய். ஆனால் வேறொருவன் இதனை சிறுக சிறுக சிதைத்துக் கொண்டே இருக்கிறான். அப்படி என்றால் உமது கட்டிடம் எப்போது முழுமை பெறும்? நீ ஒரு கட்டிடத்தை பார்த்து பார்த்து மிக நேர்த்தியாக கட்டி வருகிறாய். ஆனால் வேறொருவன் இதனை சிறுக சிறுக சிதைத்துக் கொண்டே இருக்கிறான். அப்படியென்றால் உனது கட்டிடம் எப்போது முழுமை பெறும் என்கிற வாசகத்தை நன்கு சிந்தித்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட மாபெரும் பொக்கிஷம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். எனவே பிள்ளைகளை எப்படி வளர்த்தீர்கள் என்பது குறித்து நாளை இறைவனுக்கு முன்னிலையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். உங்கள் பிள்ளைகள்தான் தேசத்தின் எதிர்கால தூண்களாக இருக்கிறார்கள். நாளைய தேசத்தின் அடையாளமாகவும் உங்கள் பிள்ளைகளே திகழ்கிறார்கள். எனவே உங்கள் பொறுப்புணர்ச்சியை உணர்ந்து செயல்படுங்கள். உங்களுக்குரிய கடமைகளை சரிவர நிறைவேற்றுங்கள். உங்கள் தேசத்தின் எதிர்காலத்தை பாதுகாத்து வாருங்கள். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களை நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. உனது அரவணைப்பிலும் உனது பாதுகாப்பிலும் அவர்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்தவழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். ஸதகல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.